எல்லாருக்கும் வணக்கங்க. நான் மணிகண்டன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் 2024 மே மாதம் 1ஆம் தேதி நடக்கவிருக்கக்கூடிய குரு பெயர்ச்சி விருச்சிக ராசிக்காரங்களுக்கு எப்படிப்பட்ட பலாபலன்களை கொடுக்க போகிறது அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த வீடியோவில் கொஞ்சம் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசிக்கு இது நாள் வரைக்கும் 6ஆம் வீட்டில் இருந்த குரு பகவான் இப்பொழுது பயிற்சியாகி 7ஆம் இடத்துக்கு போக போறாரு. 7ஆம் இடத்திற்கு குரு வந்து மாறுவது ரொம்ப நன்மை அப்படின்னு சொல்லலாம். விருச்சிக ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டத்தில் தொட்டது தொடங்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். இந்த மாதிரி நம்ம பண்ற வீடியோஸை நீங்கள் ரெகுலராக பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம பண்ற வீடியோஸ் ரெகுலராக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். இந்த வீடியோ சம்பந்தமாக ஏதாவது சந்தேகம் இருந்தால் தாராளமாக இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல எனக்கு கேளுங்க. கட்டாயம் அதற்குண்டான கிளாரிஃபிகேஷன்ஸ் அப்படிங்கிறத இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல நான் உங்களுக்கு கொடுக்குறேன். சரி, இது நாள் வரைக்கும் உங்களோட ராசிக்கு 6ஆம் இடத்துல இருந்து கொண்டு உங்களை பாடாய்படுத்தினாரு அப்படின்னே சொல்லலாம். உங்களுக்கு வந்து நிறைய பிரச்சனைகள் அப்படி இருந்திருக்கும். குறிப்பாக வந்து உங்கள் வேலையில வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வேலையை இழக்கக்கூடிய ஒரு கால சூழ்நிலை அப்படி வந்திருக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. குறிப்பாக நீங்கள் வந்து அரசாங்க உத்தியோகத்தில் இருந்தீங்க அப்படின்னா உங்கள் கூட வேலை செய்கிறவங்களாலே உங்க நிறைய தொல்லை, நிறைய பிரச்சனை அப்படின்னு உங்களுக்கு இருந்திருக்கும். இந்த 2024 குரு அப்படின்னு மாறினதற்கு பிறகு அந்த பிரச்சனை அப்படின்னு படிப்படியாக வந்து குறைவதற்குண்டான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. உங்களுக்குன்னு ஒரு வேலையில் ஒரு ஸ்டாண்டர்ட் அப்படிங்கிறது, ஒரு ஸ்டெபிலிட்டி அப்படின்னு கிடைக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது அப்படிங்கிற சொல்லலாம். பின்னாடி இருக்கக்கூடிய அந்த சார்ட்டை பார்த்துங்க. உங்களோட ராசிக்கு குரு பார்வை அப்படின்னு உங்களுக்கு கிடைக்குது. உங்க ராசிக்கு வந்து 3ஆம் இடத்திற்கு குரு பார்வைங்கிறது இருக்கு. உங்க ராசிக்கு 11ஆம் இடத்துக்கு குரு பார்வைங்கிறது இருக்கு. அப்ப நீங்க ஆசைப்பட்ட நிறைய விஷயங்கள் அப்படிங்கிறது இந்த 2024 மே மாதத்திற்கு பிறகு நடக்க போகிறது அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் கிடையவே கிடையாது. எந்த ஒரு செயலாக இருந்தாலும் துணிச்சலாக தைரியமாக நீங்க செய்யும் பொழுது இந்த காலகட்டத்தில் அது உங்களுக்கு வந்து ஈஸியா இருக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு அப்படிங்கிறத சொல்லலாம். உங்க ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களோட நிலை அப்படிங்கிறது மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய வகையில இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். குறிப்பா வந்து உங்களோட இளைய சகோதரராக இருக்கட்டும், உங்களோட இளைய சகோதரியா இருக்கட்டும், இல்ல மூத்த சகோதரனா இருக்கட்டும், இல்ல மூத்த சகோதரியா இருக்கட்டும், நீங்க வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்றதுக்கான சான்சஸ் அப்படின்னு சற்று அதிகமாகவே இருக்கு அப்படிங்க சொல்ல முடியும். அதாவது உங்களோட பிரச்சனை அப்படிங்கிறதெல்லாம் நீங்க சரி பண்ணிட்டு நீங்க வந்து மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய விதத்துல நீங்க இருப்பீங்க அப்படிங்க சொல்லலாம். எல்லாமே நன்மைன்னு சொல்லலாம். கல்யாண வயதில் இருக்கக்கூடியவங்களுக்கு திருமணம் அப்படின்னு கைக்கூடி வருவதற்கு நிறைய நிறைய பாசிபிலிட்டிஸ் அப்படின்னு இருக்கு. குழந்தைக்காக நீங்க வெயிட் பண்றீங்கன்னா நிச்சயமாக இந்த 2024 உங்களுக்கு ஒரு சந்தோஷமான ஒரு செய்தி, புதிய ஒரு உறவினர் அப்படிங்கிறது உங்க குடும்பத்துக்குள்ள வரப்போறாரு அப்படின்னு சொல்லலாம். கல்யாண வயதில் இருக்கக்கூடியவங்களுக்கு திருமணம் அப்படின்னு முடிவதற்கும் குழந்தை அப்படின்னு பிறப்பதற்கும் நிறைய பாசிபிலிட்டிஸ் அப்படின்னு இருக்கு. உங்க ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் சிறுதூர பயணம் அப்படின்னு நீங்க செய்வீங்க. அது வந்து ஒரு லாங் டிராவல் மாதிரி இல்லாமல் அது ஒரு ஷார்ட் டிராவலாகவே பார்த்துக்கொள்வது நல்லது. ஏன் அப்படின்னா நீங்க வந்து ஒரு ஷார்ட் டிராவல் நினைச்சிட்டு போவீங்க, அது அப்படியே லாங் டிராவலாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. முடிஞ்ச அளவுக்கு அது ஷார்ட் டிராவலாகவே இருந்தால் நல்லது. சரிங்களா? அதே போல உங்க ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் வேலை மாறலாமா அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். நீங்க பிரைவேட் செக்டர்ல இருந்தீங்கன்னா தாராளமாக நீங்க வேலையை மாறலாம், அது உங்களுக்கு நல்லா இருக்கும். அரசாங்கத்தில் இருக்கீங்க அப்படின்னா நீங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, உங்களுக்கு ஒரு ப்ரமோஷன் அப்படின்னு கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு அப்படிங்கிறத சொல்லலாம். உங்களுக்கு தடை தாமதம் அப்படிங்கிறத வந்து கொடுத்துட்டு இருந்த நபர்கள் எல்லாருமே உங்களுடைய வழியை விட்டு விலகி செல்வார்கள் அப்படிங்கிறத சொல்ல முடியும் இந்த காலகட்டத்தில். அதே போல் உங்கள் ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஜாதகத்துக்கு வந்து புதன் அப்படிங்கிறது உங்கள் ஜாதகத்துக்கு பலமாக இருந்துட்டாலே போதும். இந்த காலகட்டத்தில் பொருள் வரவு அப்படின்னு உங்களுக்கு நல்லா இருக்கும். நிறைய வந்து சுப விரயங்கள் அப்படின்னு உங்கள் குடும்பத்தில் நடக்க போகுது அப்படிங்கிற சொல்லலாம். வீடு வாங்கலாம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா சுப விரயங்கள் அப்படின்னா நீங்கள் வந்து குடும்பத்தில் வந்து நிறைய சுப நிகழ்ச்சிகள் அப்படின்னு நடக்கிறதுக்கான சான்சஸ்லாம் சற்று அதிகமாகவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ராசியை வந்து குரு பார்ப்பது நன்மை தான். குரு அப்படின்னு உங்களோட ஜாதகத்துக்கு 2ஆம் இடம் அப்படிங்கிற தனக்காரகன், 5ஆம் இடம் அப்படிங்கிற பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி அப்படிங்கிறதுனாலையும் சந்தோஷத்தை பற்றி சொல்லக்கூடியவர் அப்படிங்கிறதுனாலையும் இந்த 2024 அப்படிங்கிறது எந்த விதமான பெரிய ஒரு கவலையும் இல்லாமல் நல்ல ஒரு சந்தோஷமான ஒரு நிலையை வந்து இந்த குரு அப்படிங்கிறது உங்களுக்கு கொடுப்பாரு அப்படிங்கிறத சொல்லலாம். புரியுறதுங்களா? இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க மற்ற எல்லா நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த சேனல் இதுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே போல பல சுவாரஸ்யமான விஷயத்தை நான் நிச்சயமாக உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களோட மேலான கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ் உங்களுக்கு தெரிவிங்க. உங்களோட ஒவ்வொரு கருத்துக்களும் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் ஒரு 600-700 வீடியோஸ்க்கு மேலே பண்ணியிருக்கேன். ரொம்ப முக்கியமான ஒரு 10-15 வீடியோ எடுத்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காம அந்த வீடியோ பாருங்கள். நிச்சயமாக ரொம்ப உபயோகமாக இருக்கும். உங்களோட ஜாதகத்தை பற்றி தனிப்பட்ட முறையில் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். என்னோட வாட்ஸ்அப் நம்பர் உங்களுக்கு தெரியும், 9962410058. நன்றி, வணக்கம்.